வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சித்துப்பாத்தி மயானத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்ட சிறுமியின் ஆடை. அனுர அரசு எம்மை அச்சுறுத்தி மிரட்ட முடியாது, நாமல் சூளுரை. நீதிமன்ற வளாகத்தில் வைத்து அரசு அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல், எடுக்கப்பட்டுள்ள அதிரடி நடவடிக்கை. மானிப்பாயில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதல். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்த கால அவகாசம் தேவை. இலங்கையில் உள்ள சில கர்ப்பிணி தாய்மார்களின் மோசமான செயல், அதிர்ச்சியில் அதிகாரிகள். கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. அதிரடியாக வீழ்ச்சி கண்ட டொலர் மதிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்ட யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியிலிருந்து நேற்று சிறுமியின் ஆடையொன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டிருந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழிக்கு அருகில் மேலும் புதைகுழிகள் இருக்கலாம் என செய்மதி படங்கள், ட்ரோன் கேமரா மூலம் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மூலம் சில பகுதிகள் சந்தேகத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டு தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவினால் நீதிமன்றத்தில் அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த புதிய பகுதிகளில் நீதிமன்ற உத்தரவுக்கமைய யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபையின் பணிப்பாளர்களின் உதவியோடு அகழ்வு பணிகள் கடந்த இரண்டாம் திகதி ஆரம்பமாகின. இந்த நிலையில் நேற்று முன்தினம் அகழ்வின் போது ஆடையொன்றின் சில பகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. அந்த இடத்தில் நேற்று இடம்பெற்ற அகழ்வின் போது சிறுமியின் ஆடையொன்று முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கு அரசாங்கம் தான் செம்மணியில தோண்டுது, அரசாங்கம் தான் காசு கொடுத்துருக்கு செம்மணியில தோன்றதுக்கு. புலிகள்ட காலத்துல எங்களுக்கு வாய் துறக்கேலுமா? ஆ? அப்ப அரச பணத்துல தான் நீங்க தோண்டி கொண்டிருக்கிறீங்க. இன்னொன்று மற்றது இன்னொரு இன்னொரு இன்னொன்று எங்கிட்ட அந்த சிறுபுள்ளைத்தனமான வாதம் ஒன்று, நீங்க இப்படி அருண் ஒரு பயங்கரவாத இயக்கத்தையும் அரசு செய்த குற்றத்தையும் சமனாக்குறீங்க. ஆ, அரசுகளுக்கு கூட பொறுப்பு இருக்குது. சரி, எங்களுக்கு இந்த இந்த பைலா கதையெல்லாம் தேவையில்லை. நாங்க சமனாக்கல் சமன் நாங்க சொல்றோம் விடுதலை புலிகள் வந்து செய்தது இன்னும் கூட.
ஜனாதிபதி Anurakumara திசாநாயக தலைமையிலான அரசு எம்மை அச்சுறுத்தி மிரட்ட முடியாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் சுயாதீன நீதித்துறை மற்றும் நீதிபதிகளின் மீது எமக்கு நம்பிக்கையுள்ளது. எனவே எமக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவற்றை சட்டத்தின் பிரகாரம் எதிர்கொள்வோம். குற்றமற்றவர்கள் என்பதை நீதிமன்ற நடவடிக்கையூடாக நிரூபிப்போம். கைது செய்யப்படுவீர்கள், சிறையில் அடைக்கப்படுவீர்கள் என அச்சுறுத்தி எதிரணிகளை மௌனிக்க வைப்பதற்கு அரசு முற்பட்டால் அந்த விடயம் ஒருபோதும் நடக்காது என தெரிவித்துள்ளார். கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியராச்சிக்கு எதிராக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக முறையிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கெசல்வத்த போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை அளிக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய அவர் போலீஸ் நிலையத்தில் நேற்று மாலை முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். ஹெட்டியாராய்ச்சி மற்றும் விசாரணை அதிகாரி திலும் துஷாந்த ஆகியோர் நடவடிக்கைகள் முடிந்து நீதிமன்ற அறையை விட்டு வெளியேறும்போது நீதிமன்ற வளாகத்திற்குள் இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படுகின்றது. விசாரணைக்கு பிறகு நீதிமன்றத்திலிருந்து வெளியேறும் போது வழக்கு ஒன்றின் பிரதிவாதி ஒருவரின் மகள் அவர்களை மிரட்டியதாக கூறப்படுகின்றது. உடனடியாக ஹெட்டியாராய்ச்சி கொழும்பு பிரதான நீதவானுக்கு இந்த சம்பவம் குறித்து தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே அவர் வாழைத்தோட்ட போலீஸ் நிலையத்தில் முறையான முறைப்பாட்டை அளிக்குமாறு நீதவான் அறிவுறுத்தினார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் நகர் பகுதியில் கடையொன்றுக்கு வெளியே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது இனந்தெரியாத குழு ஒன்று தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்த ஐவர் கொண்ட குழு நேற்று மாலை மேற்படி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இதுகுறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதோடு மானிப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு கால அவகாசம் தேவைப்படுவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. சுமார் ஐம்பது ஆண்டுகளாக பாதாள உலக குழு செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் அதனை உடனடியாக கட்டுப்படுத்திவிட முடியாது எனவும் வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். பாதாள உலக குழு செயற்பாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என மக்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தீர்மானித்திருந்தனர் என அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்ததன் மூலம் இந்த தீர்மானத்தை மக்கள் எடுத்துரைத்துள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். துபாயிலிருந்து பாதாள உலக குழு செயற்பாடுகள் இடம்பெறும் அளவிற்கு தற்பொழுது பாதாள உலக குழு செயற்பாடுகள் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டினார். நிச்சயமாக இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அதற்கு கால அவகாசம் தேவைப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சில கரையோர பகுதிகளில் வசிக்கும் கர்ப்பிணி தாய்மார்களிடையே மது மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது கடுமையான சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்று தெஹிவளை கல்கிசை மாநகர சபையின் உறுப்பினரான சமல் சஞ்சீவ கூறியுள்ளார். குறிப்பாக தெஹிவளை, கல்கிசை, ரத்மலானை, மொரட்டுவ மற்றும் எகொட உயன உள்ளிட்ட இலங்கையின் சில கரையோர பகுதிகளில் வசிக்கும் கர்ப்பிணி தாய்மார்களிடையே இவ்வாறு மது மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக கூறியுள்ளார். அதே நேரம் குறித்த பெண்கள் கரையோர பகுதியில் மது மற்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்து வருவதாகவும் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார். இது பாரிய பொது சுகாதார பிரச்சினை, அதை சுகாதாரத்துறையால் மட்டும் கையாள முடியாது என்றும் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண பொது பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பிற அரசு துறைகளின் ஆதரவு தேவை என்றும் கூறியுள்ளார். இந்த கர்ப்பிணி பெண்களில் பெரும்பாலானோர் சுகாதார அதிகாரிகளிடம் தங்களை பதிவு செய்வதை அல்லது பரிசோதனைகளுக்காக மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலமான காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரத்தின்படி யூரோவிற்கு எதிரான அமெரிக்க டாலரின் மதிப்பு பதிமூன்று சதவீதமாக குறைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு ஜப்பானிய ஜென்னுக்கு எதிரான அமெரிக்க டாலரின் மதிப்பு எட்டு சதவீதமாக குறைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ட்ரம்பின் பொருளாதார கொள்கைகள் மற்றும் அதிக வரி விதிப்புகளால் உலக பொருளாதாரத்தில் நிச்சயமற்ற தன்மை ஏற்பட்டது. இந்த நீடித்த நிச்சயமற்ற தன்மை காரணமாக முதலீட்டாளர்கள் டொலர் சொத்துக்களிலிருந்து விலகிச் செல்லும் போக்கு ஏற்பட்டது. இதேவேளை ஐரோப்பா மற்றும் ஜப்பானிலும் அதிக பொருளாதார வளர்ச்சி வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக பொருளாதார ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இதுபோன்ற காரணங்களே டொலரின் சரிவுக்கு முக்கியமான காரணியாக அமைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.